வணக்கம். தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் கொடிசியாவில் நடக்கும் விவசாய கண்காட்சி இது 11/7/2025 முதல் 14/7/2025 வரை நடக்கிறது. விவசாயத்துக்கான சொட்டு நீர் பாசன கருவிகள், விவசாயிகளுக்கு தேவையான மோட்டார் பம்புகள் கம்பெனிகள், வீட்டிற்கு தேவையான மரங்கள், பூச்செடிகள், காங்கேயம் மாடுகள், வெளி மாநில ஆடுகள், மாட்டுத் தீவனங்கள், தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்தின் ஸ்டால்கள் என நிறைய வருகிறது. அதனுடைய விளக்கங்களை அடுத்த வீடியோக்களில் வந்து கொண்டு இருக்கிறது. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணுங்கள்.